தன்னை உட்கார வச்சு பலருமே ரவுண்டு கட்டினதுனால அப்போதைக்கு சிரிச்சது போல முகத்தை வச்சுக்கிட்டாலும் தனிமையில வந்து அழுதாங்க சௌந்தர்யா. அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க ஜாக்லின். நான் அழுறதை பார்த்து சிரிப்பா வருதான் Sachana சொல்றா, இவ்வளவா அவ மனசுல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேம்பி தேம்பி அழுத சௌந்தர்யாவை சமாதானப்படுத்தினாங்க ஜாக்லின். சௌந்தர்யாவை பார்க்க பரிதாபமா இருந்தாலும் அவங்க செஞ்ச சேட்டைகள் எல்லாமே அப்படி. தன்னுடைய அலட்சியமான ரியாக்ஷன்ஸ், கோபம், கத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்னால பல விரோதிகளை சம்பாதிச்சுக்கிட்டாங்க சௌந்தர்யா. கர்மா திரும்ப வந்து தாக்கும்போது நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியா அணத்துறதே பலருடைய இயல்பாகவும் இருக்குது. தீபக்கை பற்றி பெண்கள் எல்லார்கிட்டையுமே புரணி பேசி காலம் தள்ளிக்கிட்டு இருந்தாரு Shivakumar. தீபக் பண்ணுற டாமினேட்டிங் பற்றி அவர்கிட்டயே தனியாக உட்காந்து எப்பயோ பேசியிருக்கலாம். இப்போது தர்ஷிகா சொன்ன ஆக்ரோஷமான கமெண்ட்ஸ் சிவாவை உசுப்பி விட்டுருக்கணும். ஸோ ஒரு வழியாக தீபக்கை நேராகவே சந்திச்சு அவர் பேச உக்காந்தது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம். பந்து டாஸ்கில் நான் சொதப்பிட்டேன் தான், ஆனால் அதுக்கு யோ என்னையா பண்ணுறேன்ற மாதிரி கோவப்பட்டீங்க. எங்கள் வீட்டிலலாம் இதை பார்த்துட்டு இருப்பாங்க, மண்டைக்குள்ளே சுருன்னு ஏறிச்சு, இருந்தாலும் அடக்கிக்கிட்டேன். இந்த மாதிரி சிவா சொன்னது எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்ட தீபக், ஓகே இனிமே அப்படி பேசாமல் இருக்க ட்ரை பண்ணுறேன், சாரி இப்பயாச்சும் ஓப்பன் ஆனீங்களே அப்படிங்கிற மாதிரி சமாதான கையை நீட்டினது நல்ல விஷயம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக முடிச்சுட்டு இந்த விஷயத்த சிவா பார்த்தீங்கன்னா மனசுலேயே வச்சு புழுங்கிக்கிட்டு இருந்தது அவருக்கு தான் உளைச்சலாக இருந்திருக்கும். தீபக்கும் இதுக்காகத்தான் காத்துட்டு இருந்தாரு போல. ரோஸ்டிங் டாஸ்க் பற்றி சௌந்தர்யா அழுதாலும் அதை முதிர்ச்சியோட ஏற்றுக்கிட்டாரு சிவா. இது இப்படி தான் இருக்கும்னு தெரியும், ஒரு மாதிரியாக அனலைசிங்காக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு சிவா. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்ட பேசும்போது, உன் குரலை வச்சு ஜெஃப்ரி கிண்டல் பண்ணது சரியில்லை, எனக்கு அதை விடவும் நல்லா மிமிக்ரி பண்ண வரும், ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிவா சொல்ல, அவன் என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தானே பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அபத்தமாக சொன்னாங்க சௌந்தர்யா. அப்படியே இருந்தாலும் வெளியே இருந்து பார்க்குற மக்களை பற்றி நினைக்கணும் இல்லையா, அவங்க கிட்ட எல்லாமே பெர்மிஷன் வாங்கிட்டானா இது தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சிவா சொன்ன விளக்கம் பார்த்தீங்கன்னா சிறப்பானது. வீக்கெண்டில் இதுக்காக ஜெஃப்ரி மேலே நிச்சயம் விசாரணை பாயும். பாவம் சௌந்தர்யா அழுறா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவும் ஆனந்தியும் வருத்தப்பட, நீங்கள் வேற எப்போ சிரிக்கணும் எப்போ அழணும் எப்போ அழுதா அனுதாபமாக மாறும் எல்லா கணக்கும் அவளுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி அருண் சொன்னது கண்டிப்பாக உண்மையாக கூட இருக்கலாம். யாராலையுமே விளங்கிக்க முடியாத ஒரு அல்ஜிப்ரா கவிதை தான் சௌந்தர்யா. ஸோ அவ அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் ஷோ பார்க்குற ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஒரு கணிப்பில் இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ எனிவே அண்ட் இந்த வீக் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடுக்காக ரசிகர்கள் காத்துட்ருக்காங்க. அண்ட் அதே போல் சண்டே பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் இருக்க போகுது. ஸோ யார் இந்த வீக் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் சாட்சனாவுக்கு கண்டிப்பாக ரோஸ்ட் கிடைக்கும் விஜய் சேதுபதி கிட்டே இருந்து அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இருக்குது. அதே போல் விஜய் சேதுபதி தன்னுடைய ரீல் மகள் சாச்சனாவுக்கு நிறையவே பாரபட்சம் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள் கிட்ட இருக்குது. ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்லையும் கூட ஷேர் பண்ணுங்க.